டேய், இங்கிலீஷ்ல கேள்வி கேட்பாங்கடா, சமாளிச்சிருவியா? A to Z வரைக்கும் 26 லெட்டர் தான். என்ன கேட்டாலும் இதுக்குள்ளதானே கேட்கணும். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னு அந்த வாசகத்தை படிக்கும் போது என்னுடைய தோள்ல நான் சுமந்துகிட்டு இருந்த அந்த புத்தக பைய தொட்டு பார்த்த அந்த நினைவு இப்பவும் மனதிற்கு அத்தனை நெருடலா இருக்கு. இது என் பள்ளி, என் பள்ளி என்னால் பெருமையடைய வேண்டும் அப்படின்னு அந்த வாசகத்தை படிக்கும் போது நம்மளும் இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. நீராரும் கடலுடுத்த பாட்டு பாடும்போது டியூஷன் எடுத்த களைப்புல கொட்டாவி விட்ட டீச்சர்ஸ நீங்க பாத்திருக்கீங்களா? பாட புத்தகம் சொல்லிக் கொடுக்காத பாலியல் கல்விய கழிவறைக்குள்ள இருக்கக்கூடிய ஓவியத்துல நீங்க பாத்திருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞர், முனைவர் திரு Na. Muthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த ஒரு கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, பள்ளி தலம் அனைத்தும். இந்த தலைப்பு பாரதியாருடைய ஒரு பாடல்ல வரக்கூடிய ஒரு வரி. சரி, இந்த தலைப்பிற்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளும் கோவிலாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் அந்த அர்த்தத்துல சொல்லியிருப்பார். அப்படித்தான் Na. Muthukumar அவர்களுக்கு பள்ளி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறது. அவருக்கு அவர் படித்த பள்ளி அப்படிங்கிறது தன்னுடைய கவிஞராக மிளிர்வதற்கும் சரி, தன்னுடைய வாழ்வை ஒளிர செய்வதற்கும் சரி எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது அப்படின்றத இந்த கட்டுரையை வாசிப்பதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். மனுஷபுத்திரன் அவர்கள் தன்னுடைய வரிகள்ல சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு நாளும் நான் தூங்கும் போகும்போது அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு போக போறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே நான் தூங்க போவேன் அப்படின்னு சொல்லுவாரு. உண்மையிலேயே எனக்கும் அந்த ஒரு ஆசை இருந்திருக்கிறது. நானும் என்னுடைய 9 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் நான் ஒரு பள்ளியில படிச்சேன், ஓகேங்களா? அப்ப எனக்குமே தூங்க போகும் போதும் அந்த ஒரு நினைவு இருக்கும், நம்ம எப்ப நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போவோம், இல்ல ஒரு டேர்ம் முடிஞ்சு அடுத்து எப்ப இன்னொரு டேர்ம் போவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் நிறைய ஆசைகள் இந்த மாதிரி நிறைய இருக்கும். Na. Muthukumar அவர்கள் 5ஆம் வகுப்பு வரைக்கும் காஞ்சிபுரத்துல ஒரு ஆரம்ப பள்ளியில படிக்கிறாரு.
6ஆம் வகுப்பு முதல் டவுனுக்கு போய் படிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகுது. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை கட்டிய அந்த ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்காரர் கட்டிய அதே கிறிஸ்தவ மிஷனரி ஸ்கூல், அங்க போய் இவர் தன்னுடைய மேல்நிலை படிப்பை தொடர போறாரு. Na. Muthukumar அவர்களுடைய அப்பாவும் அதே பள்ளியில படிச்சவர் தான். அன்றைக்கு பொழுது விடிந்தது. Na. Muthukumar காக்கி சட்டை, வெள்ளை கலர் சொக்கா, கழுத்துல சிவப்பு கலர் டை போட்டு ஷூ சாக்ஸ் போட்டு அப்பாவோட மிதிவண்டிக்கு பின்னாடி உட்காந்துட்டு போறாரு. அப்ப அப்பா சொல்றாரு, நானும் அங்கதானே படிச்சேன், நான் படிக்கும் போது அந்த ஸ்கூல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இங்கிலீஷ்ல எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே Na. Muthukumar யோசிக்கிறாரு, A to Z வரைக்கும் 26 லெட்டர் தான், என்ன கேட்டாலும் இதுக்குள்ளதான் அவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாரு. ஆனா இருந்தாலுமே அவருக்கு ஆங்கிலம் அப்படிங்கிறது தமிழ் வழி கல்வியில படித்து வந்த அந்த மாணவர்களுக்கும் சரி, ஆங்கில வழி கல்வியில படித்து வந்த மாணவர்களுக்கும் சரி, அந்த ஆங்கிலத்துல சரளமாக பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஜர்க்கடிக்கக்கூடிய விஷயம்தான். இருந்தாலுமே வடக்கு மாசி வீதி, செட்டி தெரு, ரங்கசாமி குளம், தேரடி வீதி, மூங்கில் மண்டபம், இதையெல்லாம் ஒவ்வொரு இடத்தை விட்டும் சைக்கிள் கடந்து கடந்து அடுத்த இடத்தை நோக்கி ஸ்கூலை நோக்கி போகுது. Na. முத்துக்குமாருக்கு தன்னுடைய ஆரம்ப பள்ளியின் மீது பிரிந்து வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு பிரிவு. புது பள்ளிக்கு போறோம், அந்த புது பள்ளியில எப்படி ஒரு சூழல் இருக்கும், நம்மளை எப்படி தகவமைத்துக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு அச்சமும் ஒரு பதற்றமும் Na. Muthukumar அவர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இவருடைய ஸ்கூல் இருக்கக்கூடிய அந்த ஏரியா பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரஷ்ஷான ஒரு ஏரியா. அந்த ஏரியாலே வந்து தாலுகா ஆபீஸ் இருக்கு, அந்த ஏரியாலே வந்து வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு, அந்த ஏரியாலே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இவர் போகும்போதே நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே போறாரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல நிறைய துருப்பிடிச்ச கார்லாம் இருக்கு, நிறைய சைக்கிள், நிறைய ஸ்கூட்டர், நிறைய பைக் எல்லாமே அந்த இடத்துல அப்படியே துருப்பிடிச்சு போய் உட்காந்துருக்கு. அப்ப ஸ்கூல் பிரேக் டைம்ல வெளியே வந்து அந்த கார்ல இருக்கக்கூடிய அந்த ஹாரன் பாம் பாம் அப்படின்னு சொல்லி பசங்க அடிச்சு விளையாடுறத பார்த்தோன்னு நம்மளுக்கும் வந்து பிரேக் டைம்ல நல்லா வெளியே விளையாடுறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு Na. Muthukumar நினைச்சுக்கிட்டே சைக்கிள்ல போறாரு. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வருது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு அக்யூஸ்ட், ஒரு குற்றவாளி வந்து கையில கட்டி கீழே குத்த வச்சு உட்கார்ந்துருக்கான். அப்ப அந்த குற்றவாளியினுடைய வாயில ஒரு பீடி இருக்கு, பீடி துண்டு இருக்கு. அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஏட்டையா வந்து அந்த பீடி துண்டை தன்னுடைய தீக்குச்சினால பத்த வச்சு வர்றாரு. இவர் குற்றவாளி ரெண்டு இழுப்பு, இவர் ரெண்டு இழுப்பு. உண்மையிலேயே இவர் கிராமத்துல விளையாடும் போதும் திருடனுக்கும் போலீஸ்க்கும் ஆகவே ஆகாது. திருடனை கண்டா போலீஸுக்கு பிடிக்காது, போலீஸை கண்டா திருடனுக்கு பிடிக்காது. ரெண்டு பேருமே எதிரியும் புதிரியுமாவும் இருப்போம். ஆனா இந்த இடத்துல இருக்கிறத பார்த்துட்டு வித்தியாசமா Na. Muthukumar பார்த்துட்டே போறாரு. அவருடைய ஸ்கூலு வந்துருச்சு. பெரிய ஒரு இரும்பு கேட்டு. Na. Muthukumar அவங்களுடைய அப்பா வந்து இறக்கி விட்டுட்டு ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்ச உடனே கேட் கிட்ட நில்லு, நானே வந்து கூட்டி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. Na. முத்துக்குமாரன் பெரும் மூச்சை ஒன்றை எடுத்துக்கொண்டு உள்ள போறாரு, தன்னுடைய பேக் மாட்டிக்கிட்டு. அப்ப ஒரு பெரிய ஒரு ஓவியம், ஓகேங்களா? அந்த பெரிய ஓவியத்துக்கு கீழே ஒரு வாசகம் எழுதியிருக்கு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வாசகத்தை படித்து முடித்த உடனே Na. Muthukumar அவர்களுடைய அந்த புத்தக பை இருக்கு இல்லையா, அதை தொட்டு பார்க்கிறாரு. தொட்டு பார்த்த உடனே அவருடைய பாரமே குறைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷ உணர்வோட உள்ள போறாரு. உள்ள போன உடனே அந்த படத்துல இருந்த தாடி வைத்த நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இயேசுநாதர். இயேசுவினுடைய முகத்துல தன்னுடைய அன்னையினுடைய ஒரு சாயலை Na. Muthukumar அவர்கள் பார்த்தாரு. அது அவருக்கு மிகவும் பிடித்து போனதாக இருந்தது. அடுத்து அந்த ஓவியத்துக்கு கீழே இன்னொரு பலகையில ஒரு வாசகம் இருக்கு. இது என் பள்ளி, என் பள்ளி என்னால் பெருமையடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம். உண்மையிலேயே Na. Muthukumar அவர்கள் கர்த்தருடைய கரங்களை பிடித்து நடந்து போனார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நா. முத்துக்குமாரால் அந்த பள்ளிக்கு உண்டான பெருமை அப்படிங்கிறது வந்து எத்தனை சிறப்புக்குரியது. அவருக்கு அந்த பள்ளியினால் ஏற்பட்ட சிறப்பு அப்படிங்கிறது அதனினும் பெரியது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த பள்ளி முழுக்க வந்து நிறைய பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பள்ளி. அப்ப நிறைய பர்மாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு செய்யப்பட்ட அந்த மர பெஞ்ச் எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்ப எங்கு பார்த்தாலும் அந்த ஆங்கிலத்தினுடைய அந்த வாசம் அப்படிங்கிறது நிறைய பரவியே காணப்பட்டுச்சு. இவருக்கு ஆங்கிலம் அப்படின்னாலே அடி வைத்தல அமிலத்தை கலக்கக்கூடிய, அமிலத்தை கரையக்கூடிய ஒரு நிலை இவருக்கு இருக்கு. பள்ளிக்கூடத்தை பத்தி நினைக்கும் போது வகுப்பறையை விட்டு வெளியே வந்து கத்துக்கிட்ட நிறைய விஷயங்கள் Na. Muthukumar அவர்களுக்கு இருக்கு. நா. முத்துக்குமாருடைய அந்த பள்ளி மைதானத்துல நிறைய அசோக மரங்கள் இருக்கும், ஓகேங்களா? அசோக மரத்து பழங்களுக்கும் நாவல் மரத்து பழங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் கண்டுபிடிக்கவே முடியாத அளவு இருக்கும். கடவுளாலேயே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காரு. ஒரு முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் நல்லா பெரிய பெரிய சைக்கிள் ஓட்டிட்டு வரக்கூடிய பசங்க, அந்த 11th 12th பசங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது இந்த நாவல் பழம் அப்படின்னு சொல்லிட்டு நா. முத்துக்குமார்கிட்ட வித்துட்டாங்க. அப்ப அன்றைக்கு தான் முதன் முதலாக வந்து வகுப்பறை சொல்லித் தராத வணிகவியலை இவனுக்கு அறிமுகப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நா. முத்துக்குமார் சொல்லியிருப்பாரு. நிறைய ஒரு தடவை வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை பிடிச்சு அந்த சாராயத்தை வந்து ரோட்ல போட்டு எரிக்கும் போது அந்த ஒரு வாசம் வந்து அந்த ஏரியா முழுக்க பரவி இருக்கு. அப்ப பரவும் போது Na. Muthukumar அவர்கள் அதை நுகர்ந்து பார்த்திருக்கிறார். நுகர்ந்து பார்க்கும்போது பள்ளிக்கூடம் பாடப்புத்தகம் சொல்லித்தராத வேதியியலை அந்த சம்பவத்தின் மூலமாக அவர் கற்றிருக்கிறார். அடுத்து 5 பைசாவுக்கு 10 கடலைகள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய பாட்டியம்மா வைக்கிறதுல கணிதத்தை கற்றிருக்கிறார். மரக்கிளைகளை பொந்திலிருந்து அவ்வப்போது பகலில் எட்டி பார்த்து திரும்பவும் பொந்துக்குள் நுழையும் ஆந்தை விலங்கியலை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அடுத்து டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூங்கிலுடைய அந்த கழிகள் இருக்குல்லையா, அதாவது அந்த மூங்கிலுடைய அந்த பாகம் ஒரு பார்ட் மட்டும் அதை வந்து பச்சை பசேல்னு கொண்டு வந்து டீச்சர்கிட்ட கொடுக்கும்போது தாவரவியலை Na. Muthukumar அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார். அடுத்து படம் வரைந்து பாகம் குறித்த கழிவறைகள் உயிரியலையும், மேற்கூரை கண்ணாடி சட்டகத்திலிருந்து உள் நுழைந்து கரும்பலகையில் எழுதி கொண்டிருக்கும் சந்திரசேகர் மாஸ்டரின் முதுகில் விழுந்து C is equal to 3 into 10 power 8 m slash seconds வேகத்தில் பயணிக்கக்கூடிய சூரிய வெளிச்சம் வந்து இயற்பியலையும், பள்ளிக்கு பின்புறத்தில் பாலித்தீன் கவர்கள் மிதந்தோடும் செங்கழு நீரோடையின் பின்னணியில் ஒன்றிலிருந்து ஒன்று கிளை பிரியும் ஒற்றையடி பாதை புவியியலையும், முன்புக்கும் முன்பு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஃபெயிலானதால் தூக்கு போட்டு இருந்த பழைய மாணவனுடைய வதந்திகள் வரலாறையும், as I am suffering from fever என்று தொடங்கி எழுத்துப் பிழைகளோடு எழுதப்படும் விடுமுறை கடிதங்கள் ஆங்கிலத்தையும் அறிமுகப்படுத்தினார். நிறைய அறிமுகங்களை Na. Muthukumar அவர்கள் சொல்லியிருப்பார். அதுபோல எல்லோருக்கும் போலவே இவனுக்கும் இவன் பள்ளி வகுப்பறைக்குள் வெளியேதான் பாடங்களை கற்றுத்தந்தது. இருந்தாலுமே வந்து இவர் +2 படிக்கும் போது இதே ஆனந்த விகடன்ல அவர் எழுதிய ஒரு கவிதை வெளியே வந்திருக்கு. இது வேடிக்கை பார்ப்பவன் கவிதை தொகுப்பு. அந்த புத்தகத்திலையும் இந்த கவிதை பள்ளிக்கூடம் அப்படிங்கிற தலைப்புல இடம்பெற்றிருக்கும். அந்த புத்தகத்தையும் நம்ம மதிப்புரை செஞ்சு இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொலிகளையும் போய் மறக்காம பாருங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. தண்டவாள துண்டு காற்றில் ஒளி எழுப்ப ஆரம்பம் அதன் இயக்கம். நீராரும் கடல் உழுத்த பாடத் துவங்குகையில் டியூஷன் எடுத்த களைப்பில் கொட்டாவி விடும் ஆசிரியர்கள். மர பெஞ்சில் பெயர் செதுக்கி முத்திரை பதிக்கும் மாணவர்கள். இன்ஸ்பெக்ஷனுக்காய் வாங்கிய கட்டுரை நோட்டு அடுத்த மாதம் எடைக்கு வர அட்டையுடன் காத்திருக்க. பாடத்தில் இல்லாத பாலியல் கல்வி பாத்ரூமில். யாரும் மெனக்கெடாமலேயே வருடந்தோறும் உருவாகிறார்கள் சில அறிவாளிகளும் முட்டாள்களும். இவர் அறிவாளியா முட்டாளியா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா சில வருடங்களுக்கு பிறகு Na. Muthukumar அவர்கள் தான் படித்த அதே அந்த கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக போயிருக்கிறார். அப்ப இவருக்கு பிடித்த ஆசிரியர்கள் எல்லோருமே அந்த நிகழ்வுல தலைமையுரை தாங்கி வாழ்த்துரை பேசி இவரும் பேசி முடித்ததுக்கு அப்புறம் தான் படித்த, தான் உட்கார்ந்து அந்த பாடங்களை எல்லாம் கற்று அந்த நினைவுகளை எல்லாம் பகிர்ந்து கொண்ட அந்த வகுப்புகளை போய் ஒவ்வொன்னா பார்க்கிறார். அதுல அவர் ரொம்பவும் நெருக்கமாக மனதிற்கு பிடித்தது என்ன அப்படின்னா 8th standard A section உள்ள போறார். உள்ள போயிட்டு அந்த வகுப்பறை சுத்தியும் பாக்குறாரு. எல்லாமே தேக்கு மரம் இல்லையா, ஈஸியா தூக்கி போட்டுறவும் முடியாது. அப்ப அந்த பசங்க வச்சு கிறுக்குன எல்லாத்தையும் அவர் அப்படியே ரசிக்கிறார். அப்ப கடைசி பெஞ்சில Na. Muthukumar அவர்கள் N.M.K அப்படின்னு சொல்லிட்டு என் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தன்னுடைய இனிஷியலை மட்டும் வச்சிருக்காரு. அதை அப்படியே தன்னுடைய கைகளால தடவி பார்க்கிறார். அது போல இல்லாம Na. Muthukumar அவர்கள் அந்த ஸ்கூலை விட்டு கார்ல எடுத்து பின்னாடி வெளியே வராரு. வெளியே வரும்போது சின்ன வயசுல நிறைய பசங்க ஐஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கும் பெரும்பாலான பள்ளிகளுக்கு வெளியில வந்து ஐஸ் வண்டி நிற்பது அப்படிங்கிறது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா அது தொன்று தொட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு தான். அப்படி இருக்கும்போது Na. Muthukumar அவர்கள் அந்த ஐஸ் விற்கக்கூடிய அந்த காசி அண்ணன், அதுவும் பழைய காசி அண்ணன், அவங்க கிட்ட நிறைய முறை வந்து இந்த சேமியா ஐஸ் சாப்பிடுவாங்க இல்லையா, சேமியா அந்த காலகட்டத்துல சேமியா ஐஸ், நானும் சேமியா ஐஸ அதிக முறை சாப்பிட்ட ஒரு 90களுக்கு பிறகு பிறந்த ஒரு குழந்தையில நானும் ஒருத்தன் தான், ஓகேங்களா. நிறைய கடன் சொல்லி ஐஸ் சாப்பிட்ட அந்த பழைய காசி அண்ணன் போயிட்டு தன்னை அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறார். நான் Na. Muthukumar, இந்த பள்ளியில தான் படிச்சேன். நான் படிக்கும் போது எனக்கு எத்தனையோ முறை நீங்க காசு இல்லாம ஐஸ் கொடுத்துருக்கீங்க. நான் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஐஸ் வாங்கி சாப்பிட்டுருக்கேன், நீங்களும் சலிக்காம கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறார். இப்ப சினிமால பாட்டு எழுதுறேன் அப்படின்னு எத்தனையோ குழந்தைகளை இன்னைக்கு வரைக்கும் அந்த காசி அண்ணன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது Na. Muthukumar அவர்களுடைய முகம் மட்டும் எப்படி காசி அண்ணனுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லிட்டு Na. Muthukumar தன்னோட பாக்கெட்ல உள்ள 100 ரூபாய் எடுத்து இந்தாங்கன்னு கொடுத்து ஒரு சேமியா ஐஸ் கொடுங்க அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு, இப்பெல்லாம் யாரு தம்பி சேமியா ஐஸ் சாப்பிடுறா, அதான் காலம் மலை ஏறி போச்சு, இப்ப மேங்கோ ஆரஞ்சு ரெண்டு தான், ஓகேங்களா, சரிங்கண்ணே ஒரு மேங்கோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுறாரு. 100 ரூபா கொடுத்த 100 ரூபாய வேணான்னு சொல்லிட்டு நீங்களே வச்சுக்கோங்க, சினிமால பாட்டு எழுதுறேன்னா சொல்றீங்க, என்னை இன்னும் மறக்காம வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, நீங்க போகும்போது இறங்கி வந்து என்னை பார்த்துட்டு பேசிட்டு போனீங்க இல்லையா, அது போகும் தம்பி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மேங்கோ கொடுங்க அப்படின்னு சொல்லி Na. Muthukumar கேட்ட உடனே அந்த பாக்ஸ் திறக்கிறார் இல்லையா, திறந்த உடனே Na. Muthukumar அவர்களுடைய அந்த பள்ளிக்காலம் பால்ய காலம் எல்லாமே அந்த ஐஸ் பெட்டிக்குள்ள உறைஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிருக்கிறார்.
அது படிக்கும் போதே வந்து நம்ம என்னமோ மைனஸ் டிகிரிக்குள்ள இருக்கோமோ, அப்படியே அந்த இடத்துல உறைஞ்சு போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான உணர்வுகள். உண்மையிலேயே பள்ளி காலம் அப்படிங்கிறது ஒரு ஒரு அந்த பருவத்திற்கு இந்த உலகம் கொடுத்த ஒரு ஆகச்சிறந்த பரிசு அப்படின்னே சொல்லலாம். அதை மீண்டும் ஒரு முறை பெற முடியாது அப்படிங்கிறதுல எத்தனை எத்தனை மனக்கசப்புகள் இருக்கத்தானே செய்யுது, ஏக்கங்கள் இருக்கத்தானே செய்யுது, நிறைவேறாத ஆசைகள் இருக்கத்தானே செய்யுது. உண்மையிலேயே பள்ளி தளம் அனைத்தும். நன்றி. வாழ்க தமிழ்.